விவசாயிங்கிறத நாங்கள் எதுக்காக வேண்டி ஆதரிக்கிறோம்னு சொன்னாக்கா, நீங்கள் நீங்கள் நான் கேட்குற கேள்வி சரியான கேள்வி. விவசாயிகளுக்கு இப்போ தேவையான ஸ்கீம் ஏகப்பட்ட லோனு, ஏகப்பட்ட அந்த இது அது என்ன சொல்றது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால நாங்கள் விவசாயம் எல்லாம் கலந்துக்கிறோம். இங்கே இருக்கிற விவசாயம் எல்லாம் இயல்பாகவே வந்து Annamalai பார்க்கணுங்கிறது ஒரு நிகழ்ச்சி. அவரை பார்த்துட்டு போயிடணும்ட்டு வந்தோம். இது வரலையும் எழுபத்தி ரெண்டு வருஷமா இந்திரா காங்கிரஸ் ஆட்சி ஆண்டிருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு இந்த ஒன்பது வருஷம் ஒரு சும்மா தூசி மாதிரி செஞ்சிருக்கிறார். அட்டகாசமான ஒரு ஆட்சி. இந்த ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சி நான் இதுவரையிலையும், எனக்கு வயசு ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சு, இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரிலாம் ஆட்சி நடந்தது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா மோடி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒன்பது வருஷத்துல அந்த டிஜிட்டல் டிஜிட்டல் ஏகப்பட்ட ஒரு வெளிநாட்டுல என்ன மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல நமக்கு வந்து மோடி செஞ்சிருக்கிறாரு. அது அதுல ஒரு நல்ல பாராட்டணும். உண்மையாவே மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாம இருந்தாங்க. இப்ப ஐயா போகும்போது, Annamalai சார் ஐயா போகும்போது அந்த விழிப்புணர்வு மக்களும் மத்தியில நிறைய வந்திருக்கு. அதனால நான் வந்து அது நல்லதுன்றேன். மக்களுக்கு தெரியாமலே கடந்து போச்சு. மோடி என்ன செய்யறாரு, என்ன செஞ்சிருக்காரு, என்ன செய்ய போறாருங்கிறது யாருக்கும் தெரியாது, நமக்கு தெரியாது. ஆனா அவங்க வந்ததுக்கு அப்புறம், அவங்க போய் வந்ததுக்கு அப்புறம் யதார்த்தமா பாமர மக்கள் எல்லாருக்கும் புரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நம்ம அரசியல்ல வர்றதுனாலும், நான் அடுத்த ரெண்டா அடுத்த நாலு வருஷம் கழிச்சு வந்தாலும் ஆனா வருது, வரும், நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், ஊழல் இல்லாத அரசியலா இருக்கும். நெருக்கி இந்த லஞ்ச ஒழிப்பு, இந்த லஞ்சம் வாங்கிட்டு ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் ஒரு எல்லாம் டோட்டல் இந்த லஞ்சங்கிறது இருக்காம போயிடும். அது ஒரு நம்பிக்கை இருக்கு ஃபுல்லா எல்லா மக்கள் மனசுலயும், இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு. விவசாயிகளுக்கு கோரிக்கை இருக்கு. அது மத்திய மாநில கவர்மெண்ட் நிறைவேற்றவே இல்லை இது வரல எதுவுமே. இந்த பக்கத்துல தான் இருக்கு கொள்ளிடம், அதுக்கு தடுப்பணை கட்டியிருந்தாக்க இந்நேரம் தண்ணிக்கு தொல்லையே இல்லை. அதுக்கு தடுப்பணை கட்டல. இப்பதான் கோரிக்கை மனு வச்சு மத்தியிலேருந்து செய்யறதுக்கு ரெடி பண்ணிருக்காங்க. அதெல்லாம் மத்திய தான் பாக்குது, மாநில கவர்மெண்ட் அதெல்லாம் எடுக்கணும். நம்ம கவர்மெண்ட் நம்ம தானே செய்யணும். நீ நடக்க நீ விவசாயத்தை பார்க்க போகும்போது நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விவசாயத்தை பார்க்கும்போது தார் ரோடு போட்டுட்டு போனவர் தானே, அவர் எப்படி நம்ம ரோட்ல வந்து போவார்? நல்லா சொல்லுங்க. அதான் அவங்க டிஎம்கே ஆட்சியில நம்ம அதை நம்ம நினைக்கிறதெல்லாம் எதுவுமே நடக்காது. அவங்க சொந்த ஆட்சி, சொந்த சொந்த கட்சி சொல்லணும்னா அவங்க சொந்த கட்சி, மற்ற மக்களுக்கு கிடையாது. அது அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் அந்த கட்சி.
நானூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஐந்தாண்டு காலமாக இதுவரை நடைபெற்று முடியவில்லை. இந்த வேளையில் மேல்கொண்டு எழுபது கோடி ரூபாய் கையாடல் வேலையே செய்யாமல் பில் மாட்டியுள்ளார்கள். இருபத்தி எட்டாம் தேதி ஜெயா டிவியில் பேட்டி கொடுக்கின்றேன். இதை ஒழுங்கு துறையாவது சிபிஐயாவது அது சம்பந்தப்பட்ட அதிகாரியாவது சிஎம் செல்ல கொடுத்த புகாராவது நடவடிக்கை எடுக்கல. இந்தியாவிலே தேசிய வரலாறு பெற்ற ஆட்சி. வருங்கால சிஎம் அவர்தான். அவர் படித்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மக்களுடைய குறைகளை சரியான முறையில் ஆய்வு செய்வார்.
கடலூர் மாவட்டம் பாளையங்கோட்டை கிராமம்.
ரவி, விஸ்வ இந்து பரிஷத்தில் இருக்கேன். En Mann En Makkal, நாளைக்கு En Mann En Makkal தான் அண்ணாமலைஜி. இதுல மாற்று கருத்து இல்லை. வரலாற்று சுவடுகளை பதிய வேண்டிய சாதனை ஆட்சி, வருங்கால முதல்வர் அண்ணாமலையார் அண்ணாமலைஜி, அதுல மாற்று கருத்து இல்லை. மதுவை ஒழிச்சிடுவார், அறநிலைத்துறையை வெளியே கிளப்பிடுவார். நிறைய விஷயம் நடக்கும், மாற்றம் நிறைய இருக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும். மக்கள் வந்து அவசியம் இந்த காணொலியை பார்த்தா அவசியம் ஓட்டு அண்ணாமலைஜிக்கு தான் போடணும். தமிழ்நாட்டில் வேற யாருக்கும் போடக்கூடாது.
அவர் அடுத்த எம்ஜிஆர்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு நாங்கள்லாம் வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த மாதிரி இருக்குன்னு நல்லா தான் இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த முதல்வராக இவர் தான் வரணும்னு நினைக்கிறோம். நாங்கள்லாம் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். எல்லாமே மாறும். இங்கே ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, அதிமுக திமுக. இவங்க இந்த ஊழல் ஒழிக்கணும்னா Annamalai வந்தால் தான் அது வந்து நடக்கும். Annamalai க்கு தான் எங்கெல்லாம் ஓட்டு போடுவோம். எல்லாரும் ஓட்டு போடுங்க. எல்லாம் Annamalai யை பிடிச்சிருக்கு, வரோம்.
இந்த En Mann En Makkal யாத்திரை வந்து இது தொடர்ந்து தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணமாக திரு Annamalai அவர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. மோடியின் கரத்தை வலுப்படுத்த இந்த பயணமானது இருக்கும். இங்கே இருக்க கூட்டத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எல்லாரும் எவ்வளவு ஆர்வமாக கலந்துட்டு இருக்காங்கன்னு. இந்த En Mann என் மக்களுடைய யாத்திரை வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வெளிப்பாடுகளை, உள்ள கஷ்டங்களை வெளிப்படுத்தக்கூடிய இடமாக அமைகிறது. அந்த ஆட்சியில வந்து ஏழை எளிய மக்களுக்கான எல்லா பலன்களும் கிடைக்கிருக்கு. சுய அதாவது ஸ்வச் பாரத் அப்படிங்கிறதும் எல்லா ஏழை பெண்களுக்கும் கழிவிட கழிவிட வசதி செய்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேஸ் இணைப்பு மற்றும் எல்லா விவசாயிகளுக்கு மாதம் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் போன்ற எல்லா இதுவும் அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு இன்சூரன்ஸ் தொகை போன்ற நிறைய திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. கூரை இல்லாத வீடு அமையணுங்கிறதுக்காக பல கோடி மக்களுக்கு வீடு காங்கிரீட் வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய திட்டங்கள் செஞ்சிருக்காங்க. மக்கள்கிட்ட பெரியதுனால நல்ல வரவேற்பு இருக்கு. இதனால வருகிற தேர்தலில் அதோட வெளிப்பாடு நல்லதா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போது இருக்கின்ற திராவிட கட்சிகளுடைய ஆட்சியானது ஒரு எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கோம். எட்டு லட்சம் கோடி கிட்ட நம்முடைய கடன் இருக்கு, ஒரு தமிழ்நாட்டுடைய கடன் இருக்கு. அந்த கடனை வந்து ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் ரெண்டு லட்சத்தி சொச்சம் ரூபாய் நம்ம கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலை நீடிக்கிறது இருந்தா நம்ம வந்து பத்து லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்க முடியாது. அதுமாரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது நம்ம வந்து நான் நம்ம உலகத்திலேயே இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கின நாடு தமிழ்நாடாக இருக்கும். அதை மாற்றத்துக்கு திரு Annamalai அவர்களால் மட்டும்தான் முடியும். அதுக்கான சரியான திட்டங்களை முன்ன முன்னோட்டமான திட்டங்களை வைத்திருக்கிறார். எதிர்காலத்தில் இதோடைய பலன் தெரியும். என்ன ஊழல், லஞ்சம், ஊழல் இவையெல்லாம் இருக்காது. லஞ்சம் ஊழல் இல்லாம அடிப்படையான தேவைகள், மக்களுக்கான தேவைகள் எந்தவித லஞ்சம் இல்லாம கடைசி கடைமட்ட ஊழியர்கள் வரைக்கும் மக்கள் வரைக்கும் சேரும். அதனால எந்த தட்டுப்பாடும் இருக்காது. பிரச்சனைகள் இல்லாம மக்கள் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி ராமராஜ்யம் இந்த தமிழ்நாட்டில் நடக்கும். முன்னாடி காமராஜர் ஆட்சிக்கு அப்புறம் ஒரு அமைதியான நல்ல வளர்ச்சியை நோக்கியான திட்டங்கள் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அயோத்தி ராமர் கோவில் வந்து ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து போர் அதான் நமது போர் புரிஞ்சுட்டாங்க. அந்த காலத்தில் போர் புரிஞ்சுட்டாங்க. நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக நம்ம வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாங்க. இந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை வந்து இப்போதான் தீர்வு கிடைச்சிருக்கு. ஒரு ஐந்து நப நீதிபதிகள் கொண்ட பெஞ்சால நல்ல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு இஸ்லாமிய வக்கீலும் அதுல இருக்க நீதிபதி இருந்தாரு. அதனால எல்லாருடைய ஒத்துமை உண்மையான இது வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து போற்றப்பட வேண்டிய விஷயம். எப்படி மெக்கா மெதினா என்று ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் இருக்கிறதோ அதுபோல இந்து சமுதாயத்திற்கான ஒரு சிறந்த இடமாக அயோத்தி அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சனாதனம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் எல்லாமும் அப்படிங்கிறது தான் சனாதனமானது. இந்த சனாதனத்தை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தவறாக புரிந்து கொண்டு சொல்றாங்க. சனாதனத்தில் எந்த ஒரு வேற்றுமையோ ஜாதி பாகுபாடோ மத பாகுபாடோ கிடையாது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வரையறுக்கப்பட்ட நியதிகள் தான் சனாதனம் என்பது. அதை வந்து சரியாக புரிந்து கொள்ளாமல் பல பேர் வந்து தவறான செய்திகளை வெளிப்படுத்துறாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்காக நினைக்கிறாங்க. கடவுள் இல்லைன்னு சொன்னாங்க, இந்து மதம் இல்லைங்கிறாங்க, ஒவ்வொன்றும் எதுவுமே இல்லைங்கிற இல்லைன்னு சொல்றவங்களுக்கு எதுவும் கிடையாது. அவங்க சனாதனம்னா என்னன்னு புரிவு கிடையாது. புரிந்தவங்க அதை பத்தி பேச மாட்டாங்க. அவங்க சொன்னதுபடி நம்ம அதை வந்து பெருசா எடுத்துக்க முடியல. அவங்க அந்த காலத்துலேருந்து இதே தான் அறுபத்தி ஏழுல இருந்து இதே கொள்கையை தான் கடைபிடிச்சிட்டு வராங்க. நமக்கு அது வந்து பெரிய கஷ்டமான காரியம் கிடையாது. இப்ப வந்து ஆயிரம் ஆண்டுகள் முகலாயர் ஆட்சியிலையும் இருநூறு ஆண்டுகள் இவங்க பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியிலையும் நம்ம இருந்துட்டோம். அப்படி இருந்துமே இந்த இந்து மதமானது என்னைக்கும் அவங்க தலைந்து போகல. இது மேலும் நீடிக்கும். இப்பொழுது இந்து மதத்திற்கு ஆதரவான அமைப்புகள் வந்து ஆட்சி அமைப்பில் இருக்கிறது. அதனால இன்னும் மேற்கொண்டு நல்ல நிலையே இருக்கும். இன்னும் மேற்கொண்டு நல்ல நலத்திட்டங்கள் வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஐம்பது ஆண்டுகால திராவிட போலி திராவிட அரசு அதனுடைய செயல்பாடுகளை புள்ளி விவரங்களோடு இன்றைக்கு தமிழக அரசியலை நடக்கின்ற செய்திகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் Annamalai அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் Annamalai அவர்களை பொறுத்தவரையிலே காலம் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு தவ புதல்வராக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். திராவிட சக்திகளுக்கு மாற்றாக தமிழகத்திலே ஒரு அணி கட்ட வேண்டும், தமிழகத்திலே ஒரு புதிய தலைவன் உருவாக வேண்டும், தமிழகத்திலே ஒரு புதிய அரசியல் மாற்றம் நடைபெற வேண்டும் என்று தமிழக மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிலை இன்றைக்கு தமிழகத்திலே உருவாகி இருக்கின்றது. ஏறத்தாழ தமிழகத்திலே இன்றைக்கு நூத்தி ஐம்பத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை கடக்கின்ற பொழுது தலைவரை இன்றைக்கு அனைத்து தட்டு மக்களும் விரும்பி வந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் அதனை சார்ந்த திராவிட கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு மக்களுக்கு மாறான எதிரான தங்களையும் தங்களுடைய குடும்பங்களையும் மட்டுமே வளப்படுத்திக் கொள்கின்ற மாயை இன்றைக்கு உடைத்தெறியப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் தலைவர் Annamalai அவர்கள். தலைவர் Annamalai அவர்களை பொறுத்தவரையிலே தமிழகமே இன்றைக்கு இன்றைக்கு உற்று நோக்குகின்ற ஒரு மிக பிறந்து மிகப்பெரிய தலைவராக இன்றைக்கு தமிழக அரசியல் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வருகைக்காக காட்டுமன்னார்கோயில் மாநகரிலே இன்றைக்கு நாங்கள் எல்லாம் எழுச்சியோடு காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஒரு காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் அதனை சார்ந்த கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு புறந்தள்ளி மக்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி விரும்புகின்ற புதிய எழுச்சி, புதிய மாற்றம் இளைஞர்கள் மத்தியிலே, பெண்கள் மத்தியிலே, பொதுமக்கள் மத்தியிலே எந்த அரசியலையும் சாராத பொதுவாக இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் இன்றைக்கு தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அரசியலை விரும்ப துவங்கி இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் நேர்மை, வாரிசு அரசியலை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். தேசத்தை ஆண்ட காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் வாரிசை மிகப்பெரிய ஆயுதங்களாக இன்றைக்கு பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாறாக தலைவர் மோடி அவர்களும் தலைவர் அண்ணாமலை அவர்களும் அதற்கெல்லாம் ஒரு மாற்று சக்தியாக இன்றைக்கு வாரிசுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அரசியல் வியூகத்தை இன்றைக்கு அமைத்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் களமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு உறுதுணையாக இன்றைக்கு இங்கே இளைஞர்கள் உருவெடுத்து எழுச்சியோடு வந்திருக்கின்றார்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஐநூறு ஆண்டுகள் நடைபெறாமல் இருந்த ராம ஜென்ம பூமி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி, ஒரே தலைவர் தலைவர் மோடி அவர்கள் என்கின்ற செய்தி இந்தியா முழுக்க இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் தலைவர் மோடி அவர்கள் சொன்னார்கள், இரவிலே விளக்கேட்டுங்கள் என்று. எங்கு பார்த்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வீதியிலும் விளக்கு ஏறுகிறது என்று சொன்னால் பாரதிய ஜனதா மக்கள் மனதிலே இன்றைக்கு நிலைத்து இருக்கின்றது என்பதற்கு மிகப்பெரிய சான்று. இவையெல்லாம் தலைவர் மோடியுடைய எண்ணங்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்ணங்கள் அடித்தட்டில் இருக்கக்கூடிய, கிராமத்தில் இருக்கக்கூடிய தொண்டனுடைய நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தொண்டனை காக்கின்ற ஒரு காவலராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே அண்ணாமலை அவர்களை வருக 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 என்று இருகரங்குப்பி வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.